இளம் வயதில் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்றது மகிழ்ச்சி அளிப்பதாக கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது குகேஷ் வெளிப்படுத்திய மகிழ்ச்சியை தற்போது பார்க்கலாம்.
World champion, youngest world champion ஆகிறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு கனவு. அதனால இந்த இந்த மேட்ச் வின் பண்ணிவிட்டு இந்த கோல் அச்சீவ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு வந்து இன்னும் லைக் ரெண்டு மணி நேரம் மாதிரி தான் ஆச்சு. பட் ஆனால் எவ்வளோ இந்த கண்ட்ரிக்கு, நம்ம தமிழ்நாடுக்கு எவ்வளோ இது பெருமையாக இருக்குன்னு பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் எனக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இங்கே நம்ம வீட்டில் இருக்கிற இருக்கிற டைம் நல்லா நல்லா என்ஜாய் பண்ண என்ஜாய் பண்ண பண்ண முடியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது ரொம்ப எமோஷ்னலான மூமெண்ட் தான் எனக்கு. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நான் சொன்ன மாதிரி இது இது எனக்கு ஒரு ரொம்ப லைக் பெரிய ட்ரீமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் நான் அந்த அந்த கேமில் லைக் நான் இந்த மேட்ச் ஃபுல்லாகவே நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தது, நிறைய எமோஷன்ஸ், நிறைய டிஃப்ரெண்ட்டான எமோஷன்ஸ் இருந்தது. அதனால எனக்கு அந்த ஃபோர்டீன் கேம் அந்த நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத டைமில் லைக் டைமில் அந்த வின் வரும்போது எனக்கு நான் ஆல்ரெடி நான் டை பிரேக் பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ டக்குன்னு மேட்ச் முடிஞ்சிடுச்சுன்னு எனக்கு தெரியும் போது லைக் அந்த அந்த மொமெண்ட் எனக்கு ரொம்ப லைக் ஓவர்வெல்மிங்காக இருந்துச்சு. ஸோ அண்ட் என்னோட சாரி யா என்னோட மெசேஜ் எப்போவுமே நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு the most important thing, இப்போ நான் இதை என்ஜாய் பண்ணாமல் பண்ணேன்னா அதில் எது எது இந்த பண்ணுறதுல எதுவும் பாயிண்ட் இல்லை. So the only reas only advice would be to like என்ன பண்ணுறீங்களோ அதை என்ஜாய் என்ஜாய் பண்ணுங்கள். செஸ் லைக் செஸ் பிளேயர்ஸ்க்கு chess is a beautiful game. Like அதில் நிறைய கற்றுக்கிறது கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஸோ எப்போவுமே க்யூரியஸாக இருந்தேன், எப்போவுமே செஸ்ஸை லவ் பண்ணி ஒர்க் பண்ணோன்னா கண்டிப்பாக லைக் ப்ராசஸ் கரெக்டாக இருந்ததுன்னா ரிசல்ட்ஸும் கரெக்டாக இருக்கும்.
உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்றது குறித்து கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் செய்தியாளர்களை சந்தித்து பேசியதை பார்த்தோம். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முத்துக்குமார் வழங்க கேட்கலாம். முத்துக்குமார், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். அதாவது சிங்கப்பூரில் சமீபத்தில் நடந்து முடிந்த இந்த உலக chess championship போட்டியில் வெற்றி வாகை சூடி மகுடம் சூடி தாயகம் திரும்பியிருக்கக்கூடிய தமிழகத்தின் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் இன்று தாயகம் திரும்பினார். குறிப்பாக பல சாதனைகளை படைத்து இந்த பட்டத்தை அலங்கரித்த நிலையில இன்றைய தினம் தாயகம் திரும்பினார். காலை பதினோரு மணிக்கு விமான நிலையம் வந்த அவருக்கு உற்சாக வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டிருந்த நிலையில தற்பொழுது நொளம்பூரில் இருக்கக்கூடிய தனியார் மஹாலில் அவருடைய செய்தியாளர் சந்திப்பு என்பது நடைபெற்றது. இந்த செய்தியாளர் சந்திப்புல அவர் இந்த பதினான்கு சுற்றுகளிலும் எப்படி அந்த போட்டியை கொண்டு போனார், அது மட்டுமல்லாமல் அவருடைய வெற்றி, இந்த பதினான்கு சுற்றுகளில் வெற்றி, தோல்வி, அந்த டிரா உள்ளிட்ட இந்த மகுடத்தை சூடுவதற்கான வியூகங்கள் என்னென்ன என்பது குறித்தெல்லாம் செய்தியாளர்களிடம் பகிர்ந்து கொண்டார். அந்த வகையில முக்கியமா அவர் பேசப்பட்டது வந்து டைபிரேக்கர் சுற்று தான் வந்து முக்கியமாக ஒரு பேசப்பட்ட பொருளாக இருந்தது. குறிப்பாக வெற்றி பெற்ற தருணம் என்பது மிகப்பெரிய ஒரு உணர்வுபூர்வ தருணமாக இருந்தது. கண் அதாவது அந்த ஆனந்த கண்ணீர் வந்து என்னை அறியாமல் வந்ததாகவும், குறிப்பாக அந்த தருணம் என்பது மிகப்பெரிய ஒரு உணர்வுபூர்வமான தருணமாக இருந்தது. அதே நேரத்தில் தன்னை எதிர்த்து விளையாடிய டிங்லிரனும் எளிதாக எளிதில் வெளுத்துவிட முடியாது. என்று கேட்டால் அவர் நடப்பு சாம்பியன், பல தொடர்களில் வெற்றி பெற்றவர், வியூகங்கள் அமைப்பதில் பல கில்லாடி கில்லாடியான ஒரு வீரர். அது மட்டுமல்லாமல் அவருடைய வியூகத்தை பொறுத்த வரைக்குமே டைபிரேக்கருக்கு கொண்டு சென்று போட்டியை முடிப்பதில் கில்லாடியான ஒரு கூடிய நபராக இருக்கக்கூடிய நிலையில அந்த டைபிரேக்கர் சுற்றுக்கு போகாத அளவுக்கு வெற்றி பெற்றவர் என்றுதான் தொடர்ச்சியாக போராடினார். இருந்தாலும் கூட பல போட்டிகள் என்பது டிராவில், அதாவது வெற்றி தோல்வி முடிவில்லாமல் டிராவில் முடிவடைந்தது. அதே போல நானும் இரண்டு வெற்றி பெற்றேன், லிரனும் ரெண்டு வெற்றி பெற்றார். இப்படி இருக்கும்போது சரிசமமாக புள்ளி பதினாலாம் சுற்று என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக ஒட்டுமொத்த ரசிகர்களுக்குமே எதிர்பார்ப்பு இருந்தது, எனக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருந்தது. இருந்தாலும் கூட டைபிரேக்கருக்கு சென்று விடாமல் நாம் போட்டியை முடிக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருந்தேன். அதனால ஒவ்வொரு நகர்வுமே வந்து கவனமாக எடுத்து வைத்தேன். அப்படி இருக்கும்போது டைபிரேக்கர் சுற்றுக்கு செல்லாமல் கிளாசிக் சுற்றிலே வெற்றி பெற வேண்டும் தான் என்னுடைய நிலை. இருந்தாலும் கூட லிரனை பொறுத்த வரைக்குமே டைபிரேக்கர் சுற்றுக்கு சென்று வெற்றி பெற வேண்டும் அவர் என்ற எண்ணத்துல பதினாலாவது சுற்றை டிராவை நோக்கி கொண்டு சென்று கொண்டார். இருந்தாலும் கூட ஐம்பத்தி அதாவது ஐம்பத்தி மூன்றாவது நகரின் போது அவர் செய்த சிறிய தவறு என்பது எனக்கு சாதகமாக அமைந்ததாகவும், அதே நேரத்தில் அடுத்தடுத்த நகர்வுகளை நான் துல்லியமாக நக நகர்த்ததன் அடிப்படையில ஐம்பத்தி எட்டாவது நொடியில என்னுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டது. இருந்தாலும் கூட இந்த வெற்றி என்பது அவளது எளிதில் கிடைக்கவில்லை. இரண்டு பேருமே கடுமையாக போராடணும், வெற்றிக்கு கடுமையாக போராடணும். அதே நேரத்துல லிரனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன் என்று குறித்து தொடர்ச்சியாக பேசி வந்தார். இந்த நிலையில தற்பொழுது அவரோட தந்தையும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது நாங்கள் முதலில் செஸ் வீரராக வேண்டும் என நினைக்கவில்லை, எங்களுடைய நேரம் வசதிக்காக தான் செஸ் விளையாட்டை சேர்த்து விளையாண்டோம். குறிப்பாக ஒரு சில போட்டிகளை விளையாட்ட பிறகு சோர்வு அடைந்து விட்டார்கள். ஆனால் தொடர்ந்து குகேஷ் தொடர்ந்து பயிற்சியை மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில பல்வேறு வெற்றி தோல்விகள் இருந்தாலும் இந்த பயணம் என்பது அவ்வளவு எளிதான இல்லை. குகேஷை பொறுத்த வரைக்குமே தொடர்ச்சியாக போராடுவார். ஒரு நாளைக்கு பன்னிரண்டு மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ந்து பயிற்சி மேற்கொள்வார். விட்ட அவருடைய அந்த வெற்றிக்கான பயணம் இந்த செஸ் தொடருடைய பதினெட்டு வருடத்துல அவர் அவர் சாதித்த அந்த பயணங்கள் எல்லாம் தொடர்ந்து அவர் எடுத்து வைத்தார். அதே போல இளம் வயதில் நான் வந்து இந்த பட்டத்தை, அதாவது அந்த கிரீடத்தை அலங்கரித்து அலங்கரிப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும், அதே நேரத்துல இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் நான் பெருமை சேர்ப்பது எனக்கு ஒரு உணர்வுபூர்வமாக இருந்ததாகவும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து பல சாதனைகளையும் நிகழ்த்துவேன். அதே போல செஸ் விளையாட்டை எனது ரோல் மாடல் எடுத்துக்கொண்டு பல வீரர்களும் இதே போல செஸ் விளையாட்டில் சாதிக்க வேண்டும். இன்னும் பல திறமையான வீரர்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள், பல கிராண்ட் மாஸ்டர்கள் இருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே அதிக கிராண்ட் மாஸ்டர் இருக்கக்கூடிய மாநிலங்கள் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கிராண்ட் மாஸ்டர்கள் இருக்காங்க. அந்த வகையில இன்னும் பலர் உலக சாம்பியன் ஆவார்கள் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கு, அந்த நம்பிக்கையும் இருக்கு. எதிர்காலத்துல இன்னும் என்னுடைய சிறந்த பங்களிப்பை அளித்து இந்தியாவிற்கு மேலும் பெருமை சேர்ப்பேன், செஸ்ஸில் இன்னும் வளர்வேன் என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.